சோத்திரம் சோத்திரம். தொடர்ந்து நம்மத்தில் நமக்கு நல்ல வார்த்தை கொடுத்த தேவனை சோத்திரிப்போம். சோத்திரம் சோத்திரம். இப்பொழுதும் ஒரு சில நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தையை எழுதி கொடுக்கும் முன்பாக நம்ம இந்த பாட்டு தாளிலே நாலாவது பாடலை சேர்ந்து பாடலாம். அருமையான ஐயாவுடைய காரிய கட்டங்கள் இதிலே விளங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவே நாட்களிலே தேவ பிள்ளைகளாகிய நம்ம மீண்டுமாக ஒரு முறையாக பாடலை பாடி வேத வசனத்தை ஒரு ஐந்து பத்து நிமிடத்துக்குள்ளே நான் முடித்துடுவேன். கரெக்டாக நம்ம ஏழு மணி ஆரம்பிச்சு ஒன்பது சாப்பிட்டு முடிச்சிருவோம். பிரைஸ்கா. நான்காவது பாடல் எல்லாம் இது வந்து ஒரு எல்லாராலும் கைவிடப்பட்ட பின்பு உருக்கமான ஒரு தேவனுடைய மட்டும் சார்ந்து வாழ்கிற பொழுது தேவன் கொடுத்த அந்த பாடல். அப்பா உங்க கிருபை நித்தம் என்னை தாங்க, அப்பா உங்க கிருபை நித்தம் என்னை தாங்க, துதித்திடுவேனே உம்மை உயர்த்திடுவேனே, துதித்திடுவேனே உம்மை உயர்த்திடுவேனே. எல்லாம் உணர்ந்து பாடுங்க. அப்பா உங்க கிருபை நித்தம் என்னை தாங்க, துதித்திடுவேனே உம்மை உயர்த்திடுவேனே. உங்க சுவாசம் என்னில் இருக்கும் காலம் வரைக்கும், உங்க சுவாசம் என்னில் இருக்கும் காலம் வரைக்கும் போற்றி புகழ்வே உம்மை பாடி மகிழ்வே, போற்றி புகழ்வே உம்மை பாடி மகிழ்வே. அப்பா உங்க கிருபை நித்தம் எங்களை தாங்க, அப்பா உங்க கிருபை நித்தம் எங்களை தாங்க, துதித்திடுவேனே உம்மை உயர்த்திடுவேனே, துதித்திடுவேனே உம்மை உயர்த்திடுவேனே. அனைவருமே என்னை மறந்து போன போதோ, அனைவருமே என்னை மறந்து போன போதோ, நீர் ஒருவர் மட்டுமே தாங்கி ஏந்தி சுமந்தீரே, நீர் ஒருவர் மட்டுமே தாங்கி ஏந்தி சுமந்தீரே. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. இதய கதவை திறந்து என்னில் வந்து அமர்ந்து, இதய கதவை திறந்து என்னில் வந்து அமர்ந்து, ஆறுதல் என கழிப்பே அபிஷேக வார்த்தையாலே. ஆறுதல் என கழிப்பே அபிஷேக வார்த்தையாலே. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. விண்ணின் தேவன் நீரோ மண்ணில் இறங்கி வந்தே. விண்ணின் தேவன் நீரோ மண்ணில் இறங்கி வந்தே. எந்த ஜீவன் காத்திடவே ஜீவ பலியானீரே. எந்த ஜீவன் காத்திடவே ஜீவ பலியானீரே. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. இதய கதவை திறந்து என்னில் வந்து அமர்ந்து, இதய கதவை திறந்து என்னில் வந்து அமர்ந்து, ஆறுதல் என கழித்தீ அபிஷேக வார்த்தையாலே. அடி ஆறுதல் என கழித்தீ அபிஷேக வார்த்தையாலே அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே. விண்ணின் தேவன் நீரோ மண்ணில் இறங்கி வந்தே. விண்ணின் தேவன் நீரோ மண்ணில் இறங்கி வந்தே. எந்த ஜீவன் காத்திடவே ஜீவ பலியானீரே. எந்த ஜீவன் காத்திடவே ஜீவ பலியானீரே. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. அப்பா உங்க கிருப நித்தம் எங்களை தாங்க. துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே.
Hallelujah.
துதித்திடுவேனே, உம்மை உயர்த்திடுவேனே.
Hallelujah.
நன்றி, நன்றி இயேசு.
அல்லேலூயா.
தகப்பனே, இந்த மட்டும் காத்த எபனேசரா எங்களுக்கு தெரியும். இனியும் நீ நடத்த வல்லவரா உம்முடைய திருக்கரங்களே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய ஜீவுள்ள வார்த்தையை கொண்டு எங்களை நடத்தக்கூடிய தெய்வம் நீங்கள் மட்டுமே.
Amen. Hallelujah. Hallelujah.
எங்களோடு வருகிற தெய்வம் நீங்கள் மட்டும்தான்.
Amen.
எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீங்கள் மட்டும்தான்.
Yes, yes.
உம்மை ஒருவரே நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
Amen.
உம்முடைய நாமத்தை மாத்திரம் பிரஸ்தாபன எந்த இடத்திலும் நீர் அந்த ஆசீர்வாத தேவன் இப்பொழுது எங்களை ஆசீர்வதிக்கும்.
Hallelujah.
வந்த ஒவ்வொரு ஊழியக்காரரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தால் தொடும்,
Amen.
ஆமென்.
உம்முடைய கரத்தால் தொடும்.
ஆமென்.
உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு
Amen.
ஸ்தோத்திரம்.
வரும் நாட்கள்ல இந்த இடத்துல எங்களை அற்புதம் செய்தார் இந்த கேள்வியை நான்
ஆமென்.
Amen.
கேட்க இந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்
Amen. Yes.
ஆமென்.
இந்த நாளை உயிர்ப்பித்து பலப்படுத்துங்க.
Amen.
உம்முடைய அன்பை மாத்திரம் வெளிப்படுத்துங்க.
ஆமென்.
Amen.
நீதியை சொல்லித்தாங்க.
ஸ்தோத்திரம்.
கற்றுக்கொள்கிறோம், தாழ்த்துறோம், உரிமையாக்குறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம்.
Yes.
ஆமென்.
ரட்சகரா இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் நிச்சயமா நீங்கள் அடுத்த வாரத்துக்குள்ள அற்புதம் காண்பீங்க, உங்க சபைகளை காண்பீங்க.
ஆமென். ஆமென்.
ஏன்னா இந்த இடத்துல வந்த ஒருவர் கூட ஆண்டவர் வெறுமையா விடவே மாட்டார்.
ஆமென்.
ஏன்னா நான் ருசித்து ருசித்து சொல்றேன். அதனால உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், வந்த யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் சில நிமிடங்கள் தான் நான் பேச போறேன். நான் பெரிய பிரசங்கம் எடுக்க போகிறேன். நான் பிரசங்கம் எடுத்தால் நாலாவது ஆயிரும். ஆனால் நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் எனக்காக ஜெபிங்க, குடும்பத்துக்காக ஜெபிங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்காக ஜெபிங்க. பிசாசான கட்டி வச்சிருக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஏனென்றால் ஒருவர் ஊழியருக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆமென்.
நாம் தேவனுக்கு ஊழியம் செய்யும் பொழுது பிசாசு போராடி பார்ப்பான், அப்போ அவன் சிதறண்டு போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே வேதம் சொல்லுது, நாங்கள் நீதிமொழி பதினாறாவது அதிகாரம் நாலு முதல் ஆறு வசனம் படிங்க. கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை உண்டாக்கினார்.
ஆமென். ஆமென்.
எதற்காக துன்மார்க்கனை உண்டாக்கினாரா? தீங்கு நாளுக்காக. அவ கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். ஆண்டவர் சொல்வார், துன்மார்க்கன் சாவதை தேவன் விரும்பாத தேவன்.
ஆமென்.
துன்மார்க்கன் சாவதை தேவன் விரும்பாதவர்.
சாவது விருப்பமில்லை.
அப்ப துன்மார்க்கன் பிழைக்கவே அவர் எச்சரிப்பு செய்கிறார்.
ஆமென்.
ஆவே ஒருவரும் கெட்டு போக தேவ சித்தம் இல்லை.
எஸ்.
ஆமென். அப்படி என்றால் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உங்கள் மூலமாக ஒரு துன்மார்க்கனை கண்டால் எச்சரிப்பு செய்வது அவசியம்.
ஆமென். எஸ்.
சொல்ல வேண்டியது சொல்லியாகணும்,
ஆமென்.
ஆமென்.
கொடுக்க வேண்டிய வசனத்தை கொடுத்தாகணும்.
ஆமென்.
அதிலும் அவர் கேளால் போனால் அவன் சடிதிலே சகாயமின் நாசம் அடைவான்.
ஆமென்.
சடிதிலே சகாயமின் நாசம் அடைவான். எதனால? வசனத்தை அசட்டை பண்ணால, வசனத்தை கீழ்ப்படிய போனான். ஆவே வேதம் சொல்லுது ஐந்தாம் வசனத்திலே, மே மனமேட்டிமை உள்ள எவனும் கர்த்தருக்கு என்னவா பெருமையா நடப்பான், அகந்தையா நடப்பான், ஆணவா நடப்பான்.
கர்த்தருக்கு அருவருப்பானவன் அருவருப்பானவன்.
நான் இதை கொண்டு சாதிச்சிட்டேன்னு. ஆனா சடிதில சடிதிலே விழுந்து கிடப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா உனக்கு எதிராக எழும்புற எந்த ஆயுதம் வாய்க்காமலே போகும்.
ஆமென்.
தேவன சட்டத்தை எவன் அவமதிக்கிறானோ அவனை தேவனே மிதித்து போடுவார்.
Hallelujah.
ஏனென்றால் பரலோகத்தில் எழும்புனான். ஆமே, எனக்கு தான் எல்லா அதிகாரம், நான் தான் அதிகாரப்படுத்துகிறேன், நான் தான் ஆசீர்வதிக்கிறேன், நான் தான் நான் பெருமைப்படுத்துறேன்னு சொல்லி போவோம் போவோம் மேலே போவோம்னு சொல்லி போனான் மேட்டிமைனாலே. ஏன்னா பெருமை வந்துச்சு அவனுக்குள்ள.
ஆமென்.
என்னது பெருமை வந்துச்சு? அதனால என்ன செய்தான் ஆண்டு சொல்றாரு, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறாரு, பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்பார்.
ஆமென். எழுந்திருக்கிறார்.
நீங்களும் நானும் தாழ்மை நடப்போம், தாழ்மையை தரிப்போம், சாந்த குணத்தை தரிப்போம், சத்தியத்தை உரைப்போம், சத்துருக்களை சிநேகிதனாக்குவோம்.
ஆமென். எஸ். ஆமென். எஸ். ஆமென்.
அதுதான் சத்தியம். ஆவே நாம் ஒருவரையும் சாவதுக்குன்னு சொல்லல, எல்லாரையும் நல்லா இருக்குன்னு ஆண்டவர் சொன்னார்.
ஆமென்.
ஆனா அவர் மிஞ்சி மிஞ்சி போகும்போது அவனே சடிதிலே சாதம் தான் விட்டுற குழியிலே தானே விழுவான், அடுத்த விழ மாட்டான்.
ஆமென். ஆமென்.
நீங்களும் நானும் ஆண்டுடைய வார்த்தையை ருசித்த பிறகு நாம் இந்த குழி வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமென்.
ஆனா குழியில விழிய கூட போறதுக்கு எச்சரிப்பு சொல்லிதான் ஆகணும். ஆமே.
ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவன் அவனை என்னங்க வச்சுக்கிறான்? சடுதியில. ஹல்லேலூயா. அவை உங்களுக்குள்ளே எனக்குள்ளே ஊற்றப்பட்ட அபிஷேகம் அநேகர் என்ன செய்யணும்? உருவாக்கப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும். அவைத்தான் ஆறாம் வசனம் சொல்லுது, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். ஒரு மனுஷன் பாவம் எப்படி நிவர்த்தி ஆகும் என்றால் அவனுடைய கிருபை. ஆண்டவரே மன்னிச்சு இவர் சொன்னார்ல, இந்த காரியங்களை மாமா கதைகள் எனக்கு தெரியும், தரிசனம் பார்த்துட்டு நான் அவரை குறித்து. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரே நான் பாவி, பாவியான் மேல் கிருபையார். ரெண்டு பேரும் எங்கே போனாங்க? தேவாலயத்துக்கு போனாங்க. ஒருத்தன் என்ன செய்தான்? நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்லிட்டு நல்லா மேன்மைப்படுத்தினான். ஒருத்தன் சொன்னான், ஐயா அந்த பாவியார் மேலே கிருபையார், அத்தனை பாவம் மூடி போச்சு, அத்தனை பாவம் மூடி போச்சு. அப்போ ஆண்டவர் என்ன செய்தாரு? அந்த கிருபையின் காலத்துக்குள்ள தன்னை தாழ்த்தி வறுமையாக்கி கொண்டால் அவனுடைய பாவம் நிவர்த்தியாகும். இதனாலே கிருபையினாலும் சத்தியத்தினாலும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக்கும். நீங்களும் நானும் சத்தியத்தை சொல்லிக் கொள்ளும் கடமை. விழுகிறவனை பார்த்து விழுகணும்னு சொல்லணும் அவசியம் இல்லை. எப்பா திரும்பி வா, மனம் திரும்பும். மனம் திரும்புவது அவசியம். மனிதா உனக்கு அவசியம். ஆமென். மனம் திரும்புவது அவசியம், மனித உனக்கு அவசியம். மீண்டும் பிறக்கின்ற ரகசியம், ஆவியில் பிறக்கும் அதிசயம். மனம் திரும்புவது அவசியம், மனித நமக்கு அவசியம். மீண்டும் பிறக்கின்ற ரகசியம், ஆவியில் பிறக்கும் அதிசயம். நாளை உனது நாளல்ல, இந்த ரட்சணிய நாளே. நாளை உனது நாளல்ல, இந்த ரட்சணிய நாளே. மனம் திரும்பி சுவிசேஷம் ஏற்றிடுவார். மனம் திரும்பி சுவிசேஷம் ஏற்றிடுவார். மனம் திரும்புவது அவசியம், மனிதன் நமக்கு அவசியம். மீண்டும் பிறக்கின்ற ரகசியம், ஆவியில் பிறக்கும் அதிசயம். அல்லையா? இப்படி ஆண்டவர் மனம் திரும்ப சொல்லுவா. மனம் திரும்பாத தொண்ணூத்தி நீதிமானை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. ஆவே கிருபையினாலும் சத்தியத்தாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுத்தினால் மனுஷ தீமையை விட்டு விலகுவார்கள். எவரெல்லாம் கர்த்தர் என்னை காண்கிற இந்த எண்ணம் உண்டாச்சோ அவன் தேவ சமூகத்தில் விழுந்து கிடப்பான், தேவன் நோக்கி பார்ப்பான். உங்க சபைகளிலே கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஒன்பதாம் வசனம் சொல்லுது, மனுஷனுடைய இருதயம் அவருடைய வழியை யோசிக்கும்.
அவனுடைய
அவருடைய நடைகளை உறுதிப்படுத்துவதோ கர்த்தர். அல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனை சிறப்படுத்துறது யாரு? தேவன். நம்ம யாரும் என்ன செய்ய வேண்டாம்? குற்றம் செய்ய வேண்டாம். நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாமல் மற்றவர்களை குற்றவாளி தீர்க்காதீர்கள். நீங்கள் தீர்க்கிற தீர்ப்பின்படி உங்கள் தீர்க்கப்படும். ஏன்னா உலகத்தில் நல்லவன் ஒருவரும் இல்லை.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து தவிர ஒருவரும் நல்லவர் அல்ல.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து தான் பாவம் செய்யல. ஏனென்றா அவர் உன்னதத்தில் வந்த தேவகுமார். நீங்களும் நான் மண் இழுத்த மண் இல்லையா? அவன் மண்ணுக்குள்ள சுவாபம் மண்ணுக்குள்ள எப்படியாவது இருக்கத்தான் செய்யும். அவை இந்த நாட்களில் உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் என்ன செய்வார்? நிச்சயமாக உங்களை விடுவித்து ஆசீர்வதித்து காத்து வரும் நாட்களை உங்களை பெரிய காரியங்களை செய்வார். உங்களோடு கர்த்தர் கூட இருக்கிறார். இந்த நாள் முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் வந்த தாசர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். வந்த ஊழியர் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவ சமாதானம் இவர்களை அளவில்லா பெருக செபிக்கிறோம். தேவ அன்பிலே கட்டப்பட, தேவ ராஜ்யத்தில் நாட்டப்பட, தேவனுக்காக இவர்கள் செய்கிற எல்லாம் வாய்க்கும்.
ஆமென். ஆமென்.
அப்படியாக இந்த பிள்ளைகள் செய்கிற ஊழியங்களில் கர்த்தர் நாள் முதல் ஒரு புதிய அத்தியாயத்தை காண செய்யுங்க. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு தேவ சித்தம் செய்ய கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வரும் நாட்களிலே இவர்களை கர்த்தர் கொண்டு வந்து எனக்கு அற்புதம் செய்தார் என்ற சாட்சியை அடியேன் கேட்கும்படியா கர்த்தர் கிருபை செய்ய பிறக்க நன்றி செலுத்தும். தேவ பிள்ளைகளாகிய இந்த சகோதர சகோதரியும் ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமும் உமக்கு செலுத்துகிறோம். ரட்சகரா இயேசு நம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகலமும் மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலம் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பார். வந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து கொஞ்சம் நேரம் அஞ்சு செகண்ட் இருங்க. மறுநாள் இந்த இந்த ஜூஸ் கொஞ்சம் விட்டு கொடுங்க எல்லாருக்கும். ஐயா பாஸ்டர் அவசரம் பண்ண அம்மையார் உயிர் உயிர் விட்டு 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 இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நான் இருப்போம் நிச்சயம் இல்லை. நிச்சயம் இருக்கா? அதனால்.